தான் சொந்த காசு அறுபதாயிரம் கோடியை போட்டு சென்னையோடைய மெட்ரோ ஃபேஸ் டூவை முடிச்சு வச்சவர் தான் நம்மளுடைய முதல்வரான எம் கே ஸ்டாலின் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா திமுகவுடைய ஸ்டூடெண்ட் விங் செக்ரட்டரியான திரு ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அறுபதனாயிரம் கோடி அப்பு அப்படிங்கிற மாதிரி வாங்கின காசுக்கு மேல பேசுறியா நீ அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இதுதான் உண்மையா? இப்படிதான் பொய்யான தகவல்களை திமுக பரப்பிட்டு இருக்கு. குறிப்பா கோவை மற்றும் மதுரை மெட்ரோ விவகாரத்துல திமுக பண்ண உருட்டு என்ன, அதை ஏன் மத்திய அரசு நிராகரிச்சது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. கடந்த சில நாட்களாக பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டாபிக் வந்து ஓடிட்டு இருக்கு. அது என்னன்னா எஸ்ஐஆர் கிடையாது, இது வந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, இதோட விவகாரம் தான் பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வந்து கோயம்புத்தூர் மற்றும் மதுரை இங்க வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு D P R, அதாவது வரையறை இருக்கும் இல்லையா, டிராஃப்டை வந்து மத்திய அரசுக்கு வந்து இவங்க திமுக அரசு வந்து அனுப்பி வச்சிருந்தாங்க. அதோட ரிஜெக்ட் பண்ணிட்டதா சொல்லி திமுகவுடைய இந்த டிராஃப்டை மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து நிறுத்தி வைக்கிறாங்க பாஜக, ரெட்டை நிலைப்பாடை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எம் கே ஸ்டாலின் அவர்கள் அவரோட ட்விட்டர் பக்கத்துல சொல்லியிருந்தாரு. கோவில் நகரான மதுரையா இருக்கட்டும் அல்லது மான்ஸ்டர் நகரான கோயம்புத்தூரா இருக்கட்டும், இங்க நாங்க மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வரதுக்காக சமர்ப்பிச்ச அந்த பிளானை வந்து மத்திய அரசு நிராகரிச்சிருச்சு. இதே வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இதெல்லாம் பண்றதில்ல, தமிழக மக்களை திட்டமிட்டு வஞ்சிக்குது பாஜக அரசு. நாங்க கொடுத்த திட்டத்தை வந்து நிராகரிச்சு கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் வரவிருந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க திமுக அன்கோ. குறிப்பா உடன்பிறப்புகள், அது சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்கள், டிஜிட்டல் மீடியா ஊடகங்கள்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் பாஜக அரசு வந்து ஒரே மனப்பான்மையோட தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்ற ஒருதலை பட்சமான செய்தியை தான் முழுக்க முழுக்க போட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா முதல்வர் அவர்களே ஒரு போட்டோவை வெளியிட்டு இருக்காரு. பிஜேபி ஆள்ற ஸ்டேட்ல ஒரு மாதிரியும், பிஜேபி ஆளாத ஸ்டேட்ல எதிர்கட்சிகள் ஆள்ற ஸ்டேட்லயும் ஒரு மாதிரியுமா வந்து இந்த பாஜக அரசு செயல்படுது, நலத்திட்டங்களையோ நல்ல விஷயங்களையோ தமிழ்நாட்டுக்கு வரவிடாம செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து இந்த ராஜீவ்காந்தி அவர்கள் பேசின அந்த காணொலி இருக்கு இல்லையா, அது பயங்கர ஃபேமஸ், அதை பாருங்க, அதுல ஒரு கருத்தும் இருக்கு எனக்கு.
சென்னையில் செயல்படுத்தப்பட்ட பூந்தமல்லியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை ஏற்றப்பட்ட திட்டத்திற்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் தன் சொந்த காசில் போட்டு முடித்து காட்டியவர் எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
சோ இந்த திட்டத்தை நிராகரிச்சுட்டாங்கன்னு சொல்றதை தாண்டி ராஜீவ்காந்தி அவர்கள் மேடை போட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னையிலே அந்த மாதிரியான மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்கான ஃபேஸ் டூ நடந்துச்சு, அதுல தன்னோட சொந்த காசு அறுபதாயிரம் கோடியை போட்டு தான் வந்து முதல்வர் வந்து அந்த திட்டத்தை நிறைவேற்றினாரு அப்படின்னு சொல்றாரு. அது சொந்த காசு கிடையாது, மாநிலத்தோட வரி பணத்தை தான் அவர் அதுல போட்டிருந்தாரு. அதுல என்ன கேள்வி வந்து சில பேர் கேட்கறாங்க, குறிப்பா பாஜக நிர்வாகி ஒருத்தர் கேட்டிருக்காருன்னா, அஃபிடவிட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லயே ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த தொகை இருக்கு இல்லையா, எட்டு கோடி தான் அவரோட அசட்டுன்னு கொடுத்திருந்தாரு. எனக்கு சொந்தமா கார் கூட இல்லை அப்படிங்கறத தான் கொடுத்திருந்தாரு. இந்த அறுபதனாயிரம் கோடி சொந்த காசு எங்க வந்தது மிஸ்டர் ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த எஸ் ஜி சூர்யா அவர்கள் கேள்வி எழுப்பியிருப்பாங்க. வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிறதா திமுக காரங்க செய்யற டிராமா. அதையும் நம்ம வாயை பொளந்துக்கிட்டு பேனு பாக்குறோம் இல்லையா, அதனால என்ன வேணா சொல்லலாம் அப்படின்றது. இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினேழுல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த பேஸ் டூக்கு மட்டும் பாத்தீங்கன்னா செலவான தொகை அப்படிங்கிறது அறுபத்தி மூணாயிரம் கோடியே சொச்சம். அதுல அறுபத்தஞ்சு பெர்சன்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டே வந்து அதை பேர் பண்ணிப்பாங்க. மீதம் இருக்கிறத தான் வந்து இந்த மாநில அரசு வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இந்த மெட்ரோ ரயில் பாலிசி அப்படிங்கிறதுக்கு ஒரு டிராஃப்ட் இருக்கு, ஒரு வரைமுறை இருக்கு, அதுக்குட்பட்டு தான் சில விஷயங்கள் செய்ய முடியும் அப்படிங்கறதான் விஷயம். அப்ப இந்த குறிப்பா இந்த கோவை மற்றும் இந்த மதுரை ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, இதுல இவங்க பண்ண வேலை என்ன, ஆனா வெளியில சொல்லக்கூடிய அந்த தில்லாலங்கடி கதை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மத்திய அரசுல இருந்து ஒரு ஒரு கடிதமானது எழுதியிருக்காங்க. அதை அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க எதுக்கு இந்த கோவை மற்றும் மதுரை ப்ராஜெக்ட் வந்து ரிஜெக்ட் பண்றோம் அப்படிங்கிற விஷயத்த. சோ இந்த கடிதத்தை நான் சொல்ல விரும்புறேன். அதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை அவர்கள் இதுக்கு ஒரு விளக்கமானது கொடுத்திருக்காங்க. இந்த D P R, அதாவது டீடைல்டு பிளான் ரிப்போர்ட் ஒன்று வந்து இவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க இந்த கோயம்புத்தூர் ப்ராஜெக்டுக்காண்டி. இதுல அவங்க என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க, இவங்க இதை மடமாற்றி எப்படியா வந்து பரப்பி விடுறாங்க, அதுல குறிப்பா வந்து பாப்புலேஷன் அண்ட் டிஸ்டன்ஸ், அதுக்கு அந்த ப்ராஜெக்டோடைய அவுட்கம் என்னவா இருக்கும், எத்தனை இயர்ஸ்ல அதை ரெக்கவர் பண்ண முடியும் அப்படிங்கிற சில ஃபேக்டர்ஸை முன்னிறுத்தியிருக்காங்க. அந்த அண்ணாமலை அவர்கள் சொன்ன விளக்கத்தை உங்க முன்பாக வைக்கிறேன்.
அர்பன் ஏரியாவுடைய அக்ளோமரேஷன் சர்வே கொடுக்குறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலக்ட்ரிசிட்டி பில் எவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க, வாக்காளர்கள் எவ்வளவு இருக்காங்க பார்த்து கொடுக்குறாங்க. வேண்டுமென்றே தவறான ஒரு விவகாரத்தை இரண்டாயிரத்தி பதினொன்னு டேட்டாவை கொடுக்குறாங்க. சென்னை, மதுரை ரெண்டு குவாலிஃபை ஆகல, இவங்க கொடுத்த தவறான டேட்டா.
இந்த விஷயத்துல மத்திய அரசு வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கு. ஒரு மூணு பக்க விளக்கத்தை அவங்க அனுப்பியிருக்காங்க. அதை நான் உங்க முன்பாக வைக்கிறேன். இதுல பாருங்க, average journey speed is twenty one point seven kilometre per hour in C M C area and twenty four point five kilometre per hour in L P A area and average speed during peak hours as a whole வந்து twenty three point one kilometers. As per table uh, three point two seven and two eight, the average travel time of total passenger is twenty-seven point nine six minutes for fourteen point zero nine kilometer. Average speed in inner corridor is thirty kilometer. The average speed of metro rail is thirty-four kilometer.
Thus, speed of traffic speed of traffic on road is almost average metro speed. அதனால average trip length by car வந்து seven point five kilometers and by two wheeler it is five point eight kilometers, by bus it is seven point three kilometers and mini bus six point six kilometers, which is low trip length. With such trip lengths, the time saved by the passenger will be in the range of only to two to three minutes in case where passengers shift from the other modes like uh, car, bus, two-wheeler to metro system. In a light of average, it is most unlikely there will be a shift from the other mode to the metro அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க வந்து மற்ற டிரான்ஸ்போர்ட்டேஷன் மோடை யூஸ் பண்றதுல இருந்து நீங்க மெட்ரோக்கு மாறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தோராயமா எவ்வளோ டைம் சேவ் செய்யப்படும் அப்படின்னா டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் சேவ் செய்யப்படும். பட் சென்னை போன்ற இடங்கள்ல அடர்த்தியாக இருக்கக்கூடிய இடங்கள், கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் பயன்படுத்தக்கூடிய மக்கள் இருக்க ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா ஆவரேஜா கன்சியூம் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த தேர்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் கோயம்புத்தூர்ல இருக்கு இல்லையா, இந்த ப்ரொபோசல்ல ரைடருடைய அளவு இருக்கு இல்லையா, that means the consumers எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னா அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் பேர் வந்து இதை கன்சியூம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க இது தவறான தகவல் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஏன்னா மெட்ரோ ஃபேஸ் ஒன் சென்னையில நடந்தது இல்லையா, இதோடைய அளவு நெட்வொர்க் அளவு மட்டும் ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர், அதுல வந்து கன்சியூம் பண்ணக்கூடியவங்களே நாலு லட்சம் பேர் தான். பட் ஆனா நீங்க சொல்ற கணக்கு இருக்குல்ல, இந்த கோயம்புத்தூர்ல அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் பேர் அதை கன்சியூம் பண்ணுவாங்க, அதோட லென்த் வந்து தேர்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் அப்படிங்கிறது அந்த வரைவு இருக்கு இல்லையா, அது தவறா இருக்கு அப்படிங்கிறத கோட் பண்றாங்க. எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சென்செக்ஸும் பாத்தீங்க அப்படின்னா இவங்க கொடுத்திருக்க சென்செக்ஸ் டேட்டா, அதாவது மக்கள் தொகை வந்து கோயம்புத்தூருக்கு பதினஞ்சு புள்ளி எட்டு நாலு அப்படின்ற டேட்டாவை போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினோரு டேட்டா. இதை ஏன் இவங்க கொடுக்கணும்? ஏன்னா அப்டேட்டட் டேட்டாவை இவங்க கொடுக்கல. மெட்ரோ ரயில் பாலிசி படி இருபது லட்சம் பிளஸ் இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல மெட்ரோ ரயில் திட்டமானது அமல்படுத்தப்படும். இதுல இவங்க கொடுத்திருக்க அந்த ரோடோடைய லென்த் இருக்கு இல்லையா, அதுலயுமே வந்து குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னா இவங்க ஒரு சில ரோட்ஸை வந்து நெட்வொர்க்கிங்காக கொடுக்கப்படுது. ஏன்னா கையகப்படுத்தினாதான் வந்து நீங்க வந்து அங்க வந்து ஒரு நல்ல தரமான பீம்லாம் போட்டு அங்க அந்த லென்த் இருந்தா மட்டும்தான் உங்களால வந்து அங்க மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதுலயும் இவங்க கொடுத்திருக்க இடத்துல நிறைய மக்கள் கிட்ட இருந்து இடத்த கையகப்படுத்தி அதுக்கு செலவு பண்ணி தான் அந்த இடத்துல போட வேண்டியது வரும். குறிப்பா இவங்க சில இடங்கள் கொடுத்திருக்காங்க, உக்கடம் கோயம்புத்தூர் ஜங்ஷனு, அதுக்கப்புறம் ஹோப்ஸ் காலேஜ் பக்கத்துல, அப்புறம் ராமகிருஷ்ணா மில் பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு சில புள்ளிகள் கொடுத்திருக்காங்க மெட்ரோ ரயிலுக்காக. அந்த ரோடோடைய அகலம் அப்படிங்கிறது மட்டும் பத்துல இருந்து பன்னெண்டு, அதிகபட்சமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது மீட்டர் வந்து மினிமம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் கிளாஸ். பட் ஆனா இவங்க கொடுத்திருக்கிறதுல நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு மீட்டருக்குள்ளாரையே இருக்கக்கூடிய ரோடுகள் தான் இவங்க வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதோட சேர்த்து இன்னொரு பெரிய உருட்டு என்னன்னா மூணு வருஷத்துல நாங்க இந்த ப்ராஜெக்டை முடிச்சிருவோம் அப்படிங்கிறது.
ப்ராக்டிகலி ஸ்பீக்கிங் த்ரீ இயர்ஸ் வந்து பாசிபிள் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி இருக்கும் இல்லையா, மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் பாலிசி அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதுல இன்வெஸ்ட் பண்ணி அதோட ரெக்கவரி அப்படிங்கிறத முப்பது வருஷத்துக்குள்ள எடுப்பாங்க. ஆனா இவங்க கொடுத்திருந்த இந்த டிராஃப்ட்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த த்ரீ இயர்ஸ் ப்ராஜெக்ட் பீரியட் இருக்கு இல்லையா, ப்ராஜெக்ட் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பீரியடை இதுல இன்க்ளூட் பண்ணாம முப்பது வருஷத்து அது த்ரீ இயர்ஸ் பிளஸ் இன்னொரு முப்பது வருஷம் சேர்த்து இவங்க அதுல கோட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா என்னைக்கு நீங்க லோன் எடுக்கிறீங்களோ அன்னையில இருந்தே உங்களுக்கான அந்த கமென்ஸ்மெண்ட் வந்து கைக்கு வரதுக்கு முன்னாடி அந்த லோன் கமென்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ நீங்க அந்த த்ரீ இயர்ஸை இவங்க இன்க்ளூடிவா அதுல காட்டாதனால அப்போ முப்பத்தி மூணு வருஷம் கட்டுற மாதிரியான ஒரு தோரணையை காட்டியிருக்காங்க. பட் ஆனா இங்க நம்ம எத்தனையோ மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்ஸை பாக்குறோம், மூணு வருஷத்துக்குள்ள முடிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. அதே மாதிரி மத்திய அரசு என்னதான் வந்து இவங்களுக்கான நிதி பகிர்வுகள் எல்லாம் கொடுத்தாலும் மாநில அரசு தான் அந்த லேண்டை வந்து அக்வயர் பண்ணி அந்த ப்ராஜெக்டுக்காக கொடுக்கணும். இந்த மாதிரியான நிறைய ப்ராஜெக்ட்ல இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா இடம் வந்து கையகப்படுத்தி திரும்ப அந்த ப்ராஜெக்டுக்காக கொடுக்காம நிறைய ப்ராஜெக்ட் வந்து கிடப்புல இருக்கு. இதைத்தான் வந்து தப்பான ஒரு டிராஃப்டை கையில கொடுத்துட்டு ஐயோ அம்மா எங்களை நிராகரிச்சுட்டாங்க, மத்திய அரசு வஞ்சிக்குது அப்படின்னு தொடர்ந்து டிராமா போடுறாங்க. இங்க ஒரு சிஸ்டம் உருவாக்கப்படுது அப்படின்னா அது எல்லா மாநிலத்துக்கும் ஆனதுதான். குறிப்பா இவங்க சொல்றது என்னன்னா மற்ற மாநிலங்கள்ல இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா உத்தரப்பிரதேசத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஃபிகர்ஸ் மீட் அவுட் பண்ணாத ஃபிகர்ஸை வச்சு அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல சப்மிட் பண்ணும் பொழுது அது ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டிராஃப்டை வந்து ரீடூ பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரீசப்மிட் பண்ணி அதுக்கான அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. இங்க ஒரு திட்டமிடல் வந்து சரியாக சப்மிட் செய்யப்படலை அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற இந்த திமுக அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, ஐயோ அம்மா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ வர்றது விரும்பல, கோயம்புத்தூர் மக்களை வஞ்சிக்கிறாங்க. அதுலயும் செந்தில் பாலாஜிலாம் ஒரு பக்கம் மேல போயிட்டாரு, பத்துக்கு பத்து உங்களுக்கு கொடுத்தாங்களே, இப்படி கோயம்புத்தூர் மக்களை வந்து ஏமாத்துறீங்களே அப்படின்னு சொல்றாரு. சோ மதுரை மெட்ரோக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு விடையை தான் கொடுக்குறாங்க. அந்த பாப்புலேஷன் கவுண்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிப்டீன் லேக்ஸ்க்கும் கீழே தான் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்மளுடைய இந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, metro rail clause twenty seventeen படி பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கும் மேலாக இருக்கணும். அதை யூஸ் பண்றவங்களோட ஃப்ரீக்வன்சி இருக்கணும். ஏன்னா அதுல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் அவ்வளோ, அதே மாதிரி ரெக்கவரி எவ்வளவா இருக்கு, எவ்வளவு பேர் அதனால பயனடைவாங்க இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்குள்ள போடும் பொழுது, அதுவும் அதோட டியூரேஷன், அதை உருவாக்குறதுக்கான நேரம், மேன் பவர் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்ல அதுல இன்வால்வ் ஆயிருக்கு. அதுக்கு பதிலா மதுரைக்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா பிஆர்டிஎஸ், அதாவது பஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டமோ, அதே மாதிரி சிஎம்பி காம்ப்ரிஹென்சிவ் மொபிலிட்டி பிளான், இதுல நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இல்லையா. இங்க எப்படி மெட்ரோ ப்ராஜெக்டோ அதே மாதிரி அதை பஸ் விவகாரத்துல கொண்டு வரலாம். அதோடைய காஸ்டும் கம்மி, அதோடைய உருவாக்கமும் கம்மி. இங்க எப்படி நமக்கு மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரியான பஸ்ஸுக்கான அந்த மெட்ரோ ஸ்டேஷனும் உருவாக்கப்படும். பிஎம் ஸ்கீம்ஸ்க்கு கீழே இந்த இ பஸ் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து பயங்கர ஃபேமஸ். ஆனா இதை வந்து எம் கே ஸ்டாலின் அவர்கள் நிராகரிச்சதாக ஒரு தகவலானது வருது.
அது வந்து ஃபீஸபிளா இருக்கும் மதுரைக்கு, மதுரை போன்ற ஒரு சிட்டிக்கு வந்து இது வந்து ஃபீஸபிளா இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க கருத்தா அந்த மூணு பக்க அறிக்கையா கொடுத்துருக்காங்க. பட் ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க பிளஸ் நம்மளுடைய முதல்வர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஐயையோ மத்திய அரசு வஞ்சிருச்சிருச்சு, நாங்க ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வர பார்த்தோம், ஆனா வந்து இதை வந்து தடை பண்ணிட்டாங்க, இதை வந்து பண்ண விட மாட்டேங்கிறாங்க, இதை நிராகரிச்சுட்டாங்க அப்படின்ற வெறும் அரசியல் கணக்கை போட்டு வேற எதுல இருந்தோ மடைமாற்றம் செய்வதற்காக எப்படி எஸ்ஐஆர்ன்ற ஒரு டிராமாவை கையில எடுத்து பண்றாங்களோ அதே மாதிரி இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை எடுத்துட்டு வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான் திமுக கிட்ட இருக்கு. அப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்குமான வளர்ச்சின்னு எடுத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சியை கொண்டு வாங்க, அங்க இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சியை இன்க்ரீஸ் பண்ணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்க, அங்க மக்கள் தொகை வந்து அதிகமா பயனடைகிறதுக்கும் அதிகமா டிரான்ஸ்போர்ட் பண்ணி வர்த்தகம் பண்றதுக்கும் உருவாக்கக்கூடிய இந்த மெட்ரோ ப்ராஜெக்டை தானாவே வந்து அங்க சேரும் இல்லையா? இன்னைக்கு ஏடிஎம்கேவோ இல்ல பாஜகவோ என்ன சொல்லுது அப்படின்னா, இதை முழுமையா வந்து நிராகரிக்கல, நீங்க கரெக்டான ஒரு டிராஃப்டை சப்மிட் பண்ணுங்க, ரீசப்மிட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான அந்த அப்ஜெக்ஷன்ல இருந்து அது வந்து பாசிட்டிவ் சைனுக்கு போக போகுது, அதை விட்டுட்டு ஏன் இந்த மாதிரியான டிராமாவை கையில எடுக்கிறீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. உண்மையிலே உங்களுக்கு இதுக்கு மக்கள் அக்கறை எல்லாம் இருக்குன்னா நீங்க நினைக்கிறீங்க? சுத்தமான அரசியல் எண்ணத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.